அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது பாரதியாரின் ஓடி விளையாடு பாப்பா பாடலை கூற வந்துள்ளேன். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, சின்னஞ்சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா, வண்ணப் பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா, கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா, எத்தி திருடும் அந்த காக்காய் அதற்கு இரக்கப்பட வேணும் பாப்பா, பாலை பொய்ந்து தரும் பாப்பா, அந்த பசுமிக நல்லதடி பாப்பா, பாலை குறைத்து வரும் நாய்தான் அது மனிதருக்கு தோழனடி பாப்பா, வண்டி இழுக்கும் நல்ல குதிரை நல்ல வயலில் உழுது வரும் மாடு, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. பொய் சொல்லக்கூடாது பாப்பா, புறஞ்சொல்லலாகாது பாப்பா, தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா. பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. துன்பம் நெருங்கி வந்த போதும் நாம் சோர்ந்து விடலாகாது பாப்பா. அன்பு மிகுந்த தெய்வம் உண்டு, துன்பத்தை எத்தனையும் போக்கிவிடும் பாப்பா. சோம்பல் மிக கெடுதி பாப்பா, தாய் சொன்ன சொல்லை தட்டாதே பாப்பா. தேம்பியலும் குழந்தை நொண்டி, நீ திறம் கொண்டு போராடு பாப்பா. தமிழ் திருநாடு தன்னை பெற்ற எங்கள் தாயென்று கும்பிடடி பாப்பா. அன்பில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர் தேசமடி பாப்பா. சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா. செல்வம் நிறைந்த ஹிந்துஸ்தானம், அதை தினமும் புகழ்ந்திடடி பாப்பா. வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் வாழும் குமரி முனை பாப்பா. கிடக்கும் பெரிய கடல் கண்டால் அதன் கிழக்கையும் மேற்கிலும் பாப்பா. வேதமுடையது இந்த நாடு, நல்ல வீரர் பிறந்தது இந்த நாடு, சேதமில்லாத ஹிந்துஸ்தானம், இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா.
ஜாதிகள் இல்லையடி பாப்பா. குலத்தாழ்ச்சி உயர்த்தி சொல்லல் பாவம், நீதி உயர்மதி கல்வி அன்புடைய உடையவர்கள் மேலோர். உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்றுதான் அறிதல் வேணும், வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறைமையடி பாப்பா. நன்றி, வணக்கம்.